இங்கே வந்து நிறைய குற்றங்கள் நடக்குது, நிறைய வந்து கொடுமைகள்லாம் நடக்குது. அதை நினச்சி நாம் வந்து கவலைப்படாமல் கடந்து செல்கிறோம். அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், அனுமதிக்கிறோம். அது குறித்து நாம் வந்து ஒரு எதிர்கருத்து எதுவும் பெரிதாக பதிவு செய்வதில்லை. அது நமக்கு கோபமே வருவதில்லை. அதை பார்த்தா நாம் அமைதியாக வேடிக்கை பார்க்குறோம். அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, இங்கே நடக்கிற தவறுகளுக்கு, குற்றங்களுக்கு நாம் வந்து அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த உலகத்தில் நிறைய அழிவுகள் நடக்குது, வன்முறை, போர்லாம் நடக்குது. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு நம்ம கடந்து போகிறோம், அதை பற்றி பேசக்கூட மாட்டேங்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாக்கா, நாமளே நம்ம நமது உடலை அழிக்கின்ற செயல்களில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதனால தான் நமக்கு வந்து இந்த உலகத்தில் யார் அழிஞ்சு போனாலும் நாம் அதை பற்றி நமக்கு கோபமே வருவதில்லை. நாமளே நமது உடலை அழிக்கின்ற முயற்சியில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் வந்து இந்த உலகத்தில் நடக்கிற குற்றங்களை பார்த்து நம்ம வேடிக்கை பார்த்துட்டு கடந்து போகிறதுக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ நாம் நம்மளை அழிக்கின்ற முயற்சியில் நம்ம எப்படி ஈடுபடுறோம் அப்படின்னா, உணவு மூலமாகத்தான் ஈடுபடுகிறோம். இந்த மலிவான உணவெல்லாம் சாப்பிட்றோம்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, தோசை, அப்புறம் பேக்கரி உணவுகள், பப்ஸு, சமோசா, பஜ்ஜி, இதெல்லாம் சாப்பிட்றோம்ல. இதனால் வந்து இது நம்மளே நம்ம உடலே நாம் அழிக்கிற ஒரு முயற்சி. உணவு மூலமாக, உணவுகள் நாம் உண்ணுகிற உணவுகள் மூலமாக மெதுவாக நமது உடலை நாம் அழிக்கின்றோம். நமது உடலை நாம் பணயமாக வைத்து தான் வாழ வாழ்கிறோம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை, வலிமை தேவை. அந்த அந்த ஆற்றலையும் வலிமையும், அளவுக்கு அதிகமான வலிமையும் நம்ம எங்கேருந்து பெறுகிறோம்? நாம் உண்ணுகிற இந்த மலிவான உணவுகளிலிருந்து தான் பெறுகிறோம். அப்படி இருக்கும்போது அப்போ அதற்காக நம்ம என்ன பண்ணுறோம்? அளவுக்கு அதிகமான வலிமை பெறும்போது அதனால் ஏற்படுகிற பக்க விளைவுகள் தான் நோய்கள். அப்போ நம்ம உடலே நம்ம பணயமாக வச்சு தான் நோய்கள் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, எனது உடல் அழிந்தாலும் பரவாயில்லை, ஒரு அறுபது எழுபது வயசு வரைக்கும் என் உடம்பு வந்தால் போதும், இந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டா எழுபது வருஷம்தான் உயிர் வாழ முடியும் அதிகபட்சமாக. அப்படிங்கும்போது என்னுடைய உடல் அழிந்தாலும் பரவாயில்லை, எனக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை, இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கு எனக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை, அதனால் வந்து நான் எனது உடல் அழிவது பற்றி எனக்கு கவலை இல்லை, அறுபது எழுபது வருஷத்தில் நான் ஒரு பிரம்மாண்டமான சாதனையை செய்து முடித்து விட வேண்டும், இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நமது உடலையே நாம் அழிப்பதற்கு சம்மதித்து விடுகிறோம், அனுமதித்து விடுகிறோம். அதுதான் இந்த உலகத்தில் பிறருக்கு நடக்கிற குற்றங்களை நாம் அமைதியாக வேடிக்கை பார்த்து கடந்து செல்வதற்கு காரணம் என்ன? நமது உடலே இங்கே அழிவில் தான் இருக்குது, அழிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. நமது உடலையே நாம் அழிப்பதற்கு சம்மதித்து விட்டோம், அனுமதித்து விட்டோம் உணவுகள் மூலமாக. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் யார் அழிஞ்சாலும் அது நமக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஏன்னா நாமளே நாமளும் அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு துணையாக நிறைய பேர் வர்றாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆறுதலாக இருக்கும். அதனால தான் அதை வந்து வேடிக்கை பார்க்குறோம். இங்கே ஏதாவது குற்றங்கள் நடக்குதா, ஏதாவது ஒரு நாட்டில் போர்கள் நடக்குதா, நிறைய பேர் செத்துட்டாங்களா, புயல்னால் செத்துட்டாங்களா, நோய்களால் கோடிக்கணக்கானவர் செத்துக்கிட்டே இருக்காங்களா, விபத்துகளால், மோட்டார் வாகன விபத்துகளால் லட்சக்கணக்கானவர் வருஷம் முழு ஒவ்வொரு வருடந்தோறும் செத்துக்கிட்டே இருக்காங்களா, அது இவங்களுக்கு அது வந்து மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது.
ஏன்னா இவங்களும் வந்து அழிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. உண்ணுகிற உணவின் மூலமாக அழிவை நோக்கி தான் போய்கிட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். உணவுகள் மூலமாக மட்டுமல்ல, இந்த இப்போ வந்து சாலைகளில் பயணிக்கிறார்கள். அதனால் வாகன விபத்து அதன் மூலம் ஏற்படுகிற அழிவு என்பது, சாவு என்பது அனைவருக்குமே இருக்கிறது, காத்து கிடக்கிறது. யாரும் வந்து இதில் வந்து தப்ப முடியாது. எல் யார் வேணாலும் மோட்டார் வாகன விபத்துகள் மூலமாக சாவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதுபோன்று யாருக்கு வேண்டுமானாலும் நோய்கள் வரலாம். ஏன்னா நோய்களை தருகிற உணவுகளை தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் எல்லாருமே இங்கே உயிரை பணயமாக வச்சு தான், அதாவது தங்கள் உடலை அழிப்பதற்கு சம்மதித்து விட்டு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் உடலை செத்து போவதற்கு அனுமதித்து விட்டு தான் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பயந்தீங்கன்னா வெளியவே வர முடியாது, வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. நீங்கள் பயந்தீங்கன்னா அந்த காங்கிரீட் கட்டடத்தில் கூட வசிக்க முடியாது. ஏன்னா பூகம்பம் வந்து இந்த காங்கிரீட் கட்டடம் இடிந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவ அப்போ நீங்கள் உயிரை பணயமாக வச்சு தான் உங்கள் உயிரை அழிவதற்கு அனுமதித்து விட்டு தான், சம்மதித்து விட்டு தான் இந்த காங்கிரீட் கட்டிடத்தில் கூட நீங்கள் வசித்து கொண்டிருக்கிறீர்கள், இரவு தூங்கி கொண்டிருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் அதனால தான் நம்ம வந்து நாமளே நமது நம்மை அழிப்பதற்கு அனுமதித்து விட்டோம், சம்மதித்து விட்டோம். அதனால் சீக்கிரமாக அழிவை நோக்கி தான் உணவு மூலமாக, போக்குவரத்தின் மூலமாக, அப்புறம் வசிக்கின்ற அந்த கட்டிடங்கள் மூலமாக, இப்படி பல்வேறு வகைகளில் நம்மை அழிப்பதற்கு நாம் அனுமதி கொடுத்து விட்டோம். அதனால தான் இந்த உலகத்தில் என்ன அழிவு வந்தாலும் நாம் ஏன் வேடிக்கை பார்க்குறோம்? வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் செத்தா கூட நமக்கு கவலை இல்லை, அது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து செல்கிறோம். உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம், பரவாயில்ல நாமளும் சாவை நோக்கி தான் போகிறோம், இங்கே நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க, அப்போ எல்லாரும் செத்தா நாமளும் செத்தா பரவாயில்ல, நான் சாவது எல்லாரும் செத்துட்டாங்கன்னா நானும் செத்தா அது வந்து எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. எல்லாரும் வாழும்போது உயிரோடு இருக்கும்போது நான் மட்டும் செத்து போனால் அதுதான் எனக்கு கஷ்டம். எல்லாரும் சாவுறாங்களா அப்படின்னா அந்த சாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எல்லாரும் அழிகிறார்களா, நானும் அந்த அழி எனக்கும் அழிவு வருதுன்னா அதை நான் ஏற்றுக்கிறேன். எனக்கு மட்டும் வந்தால் தான் அதை என்னால் ஏற்றுக்க முடியாது அந்த அழிவை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஏன் வந்து இங்கே குற்றங்கள் நடக்குது, நோய்கள் மூலமாக நிறைய அழிவுகள் நடக்குது, அதெல்லாம் ஏன் வந்து இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க, அப்படியே அமைதியாக கடந்து செல்கிறார்கள், அதை பற்றி பேசக்கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா இவர்களும் அழிவை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த உலகில் அழிவு என்பது ஒரு ஆறுதலான விஷயமாக இருக்கிறது. அழிவுகள் பற்றிய செய்தி என்பது மனித உயிர்களுக்கு ஒரு ஆறுதலை தருகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. சந்தோஷமாக இருக்குது. நாமளும் சாவுறோம், இந்த உலகத்தில் நிறைய பேரும் சாவுறாங்க, நாம் மட்டும் சாவ போகிறதில்ல, நாம் மட்டும் சீக்கிரமாக அல்ப ஆயுசில் சாவ போகிறதில்ல, நம்மளை மாதிரி நிறைய பேர் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து அப்போ இந்த உலகத்தில் எங்கே அழிவு நடந்தாலும் அது எனக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தான் தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அத்தகைய புரிதலோடு குற்றங்களையும் நோய்களையும் எல்லா அழிவுகளையும் வேடிக்கை பார்த்துட்டு இன்முகத்தோடு கடந்து செல்கிறார்கள், வரவேற்கிறார்கள், அழிவை வரவேற்கிறார்கள். இன்று இந்த உலகத்தில் ஏதாவது அழிவு அழிவு பற்றிய செய்தி வந்திருக்கிறதா? ஏன் இன்றைக்கு எதுவுமே நடக்கவில்லை? இந்த உலகில் எந்த அழிவுமே பெரிதாக நடக்கவில்லை அப்படின்னா இவங்களுக்கு வருத்தமாக இருக்கும். இன்றைக்கி ஏதாவது அழிவு வந்திருக்காப்பா, செய்தி ஏதாவது அழிவு எது அழிவு பற்றிய செய்தி ஏதாவது வந்திருக்கிறதா, எத்தனை பேர் அழிந்திருக்கிறார்கள்?
பத்து பேர் செத்திருக்கிறார்களா, அவ்வளவுதானா, நிறைய பேர் சாவலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செத்தாங்கன்னா அது கேட்பதற்கு வியப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கிறது. அப்படி அழிவுகள் பற்றிய செய்தி இருக்குல்ல, அது சுவாரஸ்யத்தை தருகிறது. தினசரி வாழ்க்கை சுவாரஸ்யமாக கடந்து போவதற்கு இந்த அழிவுகள் பற்றிய செய்தி என்பது வியப்பாக இருக்கிறது, வரவேற்பை பெறுகிறது அப்படிங்கிற மனநிலையோடு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்றைக்கு நீங்கள் அழிவை பார்த்து பயப்படுறீங்களோ, இங்கே மக்கள் ஒரு குற்றத்தாலோ நோய்களாலோ மக்கள் அழியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, அழிவு என்பது உங்களுக்கு அழிவை பற்றிய செய்தி என்பது உங்களுக்கு கேட்பதற்கு கடினமாக இருக்கிறதோ, அன்றிலிருந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்கள் வாழ்வு நீங்கள் வாழ்வது என்பது உங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும்.